நீங்க ரெண்டு பேரும் இதுல கண்ணுக்குட்டி ரெண்டு பேரும் இங்க நின்னு பாருங்க.
ரெண்டுக்கும் குட்டி இருக்கும்.
ஆ, பாருங்க.
அப்பா பாருங்க.
ஆ.
போட்டு.
அம்மா, அம்மா,
கத்த கத்த.
அம்மா, அம்மா, அந்த ரெண்டுக்கும் அம்மா, அந்த ரெண்டுக்கும் வயிற்றுல குட்டி இருக்கும்.
ஆமாம்மா.
நிறைய மண்டையில கொம்பு வந்து.
ஆமா. அட, இந்த மண்டை மேல கொண்டே பாரு. அட, என் பிளேட்ல இருந்து ஒரு போட்டோ ஒரு பீஸ் வரல.
வரேன் வரேன்.
ஆ, சூப்பர். எடு.
எல்லாத்துக்கும் கொம்பு இருக்கு.
ஃபிஷ் கடிக்காது. நேரே நில்லு.
கோழி.
ஆ, கோழி இல்ல, ஃபிஷ்.
நீ பழைய
அதான் அவ பக்கத்துல நிக்கு பாரு. குடிச்சிட்டீங்க.
பட்டு.
குடிச்சிட்டீங்க பாக்கு. உனக்கு கிஸ் தருது.
பட்டு, அதுக்கிட்ட போ.
கிஸ் தருது. என்ன பாரு பாரு பாரு. அண்ணா அண்ணா அண்ணா, எடு.
போட்டு.
அப்பா மட்டும் கிஸ் கொடுங்க. அப்பா.
ஆ.
அக்கா மட்டும் கிஸ் கொடுங்க.
இங்கே வா, இங்கே வா. ஆ, கிஸ் கொடுத்துருங்க. ஓகே, கிஸ் கொடுக்க வந்துருச்சு. கிஸ்.
ஆ, தந்துட்டு.
ஓகே.
அப்பா இங்க பெரிய மீன். அப்பா இங்க பெரிய மீன்.
ஆமாம்.
அத்தை, இங்க வா, வாங்க.
பெரிய மீன். கண்டுபிடிக்க வா, இதுல போய் போட்டோ எடுப்போம். நிறைய ஃபிஷ் நிக்கி.
நிறைய மீன்.
ஆ. இல்ல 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 இல்ல.
மெதுவா மெதுவா மெதுவா.
அண்ணி, அண்ணி.
பட்டு, அப்பா பாரு. இங்கே மேலே.
ஆ.
ம்.
வாங்க. படியிலே போலாம். அண்ணி. மாமா, இங்க வந்து பாருங்க.
ம் ம் ம்.
Cat fish.
Blue colour, blue colour. அங்க பாருங்க, பெரிய மீன்.
பட்டு.
அப்பா, கொஞ்சம் வாங்களே.
பாப்பா.
பெரிய ஃபிஷ்.
ஒன்று முன்னாடி போ, பிள்ளைகளை பின்னாடி போ.
ஏன்?
பிள்ளைகள் தெரியவே மாட்டேங்குது.
ஓ, வீடியோ எடுக்கியா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அண்ணே, நிறைய பெரிய ஃபிஷ்.
இங்க பாரு, பெரிய ஃபிஷ்.
ஆமா.
புள்ளிச்சிரா.
அம்மா, அங்க என்ன இருக்கும்?
அங்க அதுல போய் பார்ப்போம்.
எப்படி போலாம்?
எடி குண்டு குண்டு இருக்குல்ல, கடிச்சிருமோ? கேட் ஃபிஷ் அப்படிதானே இது?
ஆமாம், கொடிக்க வச்சு கொட்டிடும்.
ஆ.
கொடுக்குறதுக்குள்ள முன்னாடி அதை வச்சு கொட்டிடும்.
நான் உள்ளெல்லாம் இறங்க முடியாது. அம்மா, அது குட்டி போட்டிருக்குல. கடல்ல இருந்தா குட்டி போடுறாங்க. கொஞ்சம் அங்க போன ஆரஞ்சு ஃபிஷ். கொஞ்சம் அங்க போன ஆரஞ்சு ஃபிஷ். ஆரஞ்சு ஃபிஷ் அங்க இருக்கு. அப்பா, பாம்பு ஃபிஷ்.
ம்.
பாம்பு ஃபிஷ். அப்பா, இங்க பாருங்க, பாம்பு ஃபிஷ்.
போட்டு. முடியுமா?
எனக்கு கண்ணுக்கே தெரியாத ஷ்ரிம்ப் பாருங்க.
போட்டு. கண்ணுக்கே தெரியாத ஸ்விம்னா.
அப்பா, அக்கா வாயே கொஞ்சம்.
ஷ்ரிம்ப் ரொம்ப சின்னதா இருக்கும்.
அக்கா கொஞ்சம் வாயே.
போட்டுமா.
எங்க இருக்கு காட்டுங்க.
ஷ்ரிம்ப்னா ரெட் கலர்ல இருக்குல்ல ஷ்ரிம்ப்.
போட்டு போட்டு, முன்னாடி போட்டுமா.
செடியிலலாம் இருக்கு.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, போவோம்.
அச்சோ, அச்சோ.
அடுத்து பார்ப்போம்.
அப்பா, செத்துட்டு.
இல்லைம்மா, நீ தான் தூங்கிட்டு இருக்குமா. ஆமாம், போம்மா, போ முன்னாடி போயிட்டே இரு.
பேபி, என்னோட போட்டோ என்ன வந்து?
எப்படி நடக்காங்க? கடல்ல இருந்தா ஃபிஷ் எப்படி? அங்கே ஃபிஷ் இருக்கு.
கண்ணுக்கு ஒரு கலர் ஃபிஷ் பாரு.
அப்பா, கொஞ்சம் வாங்க.
பட்டு பட்டு, அது போதும், வாங்க முன்னாடி வாங்க.
இங்க வா, தொட்டி அது, இங்க வந்துருங்க.
ஓ, உள்ளே விழுந்துடக்கூடாது.
இல்ல,
இதில் கண்ணாடியில் பாருங்கள் எதுனாலும்.
இது நல்லா இல்ல.
இந்த பாரு கலர் ஃபிஷ்.
ஆரஞ்சு இருக்கு.
அடே, இந்த ஃபிஷ் கிட்ட இருந்து பாருங்க.
எதுமா பார்க்கணும்? ம், நில்லு.
நாங்க ஆரஞ்சு. அப்பா, கொஞ்சம் வாங்க.
ம்,
அத்தை, கொஞ்சம் வாங்க.
என்ன வாரேன் வாரேன்,
போட்டு போட்டு போட்டு.
கலர் கலர் ஒண்ணு ஒண்ணாங்க கடையில.
என்ன வாரேன், என்ன வாரேன்.
ஒன்றே ஒன்று தான் இருக்காம்மா.
ஆமா, இது என்னது?
ஏம்மா?
எல்லாமே கடலா?
பிளேட்டி ஃபிஷ். அதில் மேலே இங்கிலீஷில் கொடுத்துருக்கல, நீ வேற என்ன படிக்கல பாரு.
ஃபிஷ்லாம் சொல்லிட்டாங்க.
பாப்பா பாவாடை கட்டி விட்ட மாதிரி இருக்கு பாரு இந்த இதுக்கு.
அழுக்கு எடுக்கக்கூடிய ஃபிஷ் நினைக்கிறேன்.
இல்லை, பிளேட்டி ஃபிஷ்.
லேத்தி ஃபிஷ் தான் என்னது?
அமெரிக்கா மெக்சிகோவில் இருக்கு. போட்டு.
ஏன்னா இங்க ஒரு தென்னை மரம் மண்டபம் கிடக்கு.
ம், போட்டு போட்டு. மேலே மீன் இருக்குல்ல, இங்கே இருக்குது தெரியுதா?
கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.
அத்தை கொஞ்சம் வாங்க, வாங்க. அவங்க அங்க போங்க.
Wow, orange colour fish. Super.
எதுக்கு இதுக்கு மட்டும் பெரிய கட்டி இருக்குது?
Wow, நில்லு பாரு.
ம்.
இது என்னது?
இங்க நில்லு. இல்ல, மாமனை போட்டோ எடுக்க சொல்லுங்க. இந்த ஒயிட் கலர் ஃபிஷ் டச் பண்ற மாதிரி நில்லு.
இது சாக்லேட்டு கல்லா?
தொடு தொடு. அண்ணா, நீ போட்டோ எடு, தொடு.
பட்டு.
ஒயிட் கலர் ஃபிஷ் தொடு. தொடுற மாதிரி நில்லு கண்ணுக்குட்டி.
இங்கே பாருங்க.
இங்க பாருங்க பட்டுட்டு.
அப்பா, எனக்கு இந்த மீன் பிடிக்கும். அந்த மீனா பிடிக்கும்.
அப்படியாம்மா? பட்டு.
நான் அந்த மீன் போறேன்.
வாங்க வாங்க, இங்கே வாங்கம்மா.
நான் இந்த மீன், அந்த மீன்.
அதுக்கப்புறம் வரும், அதுக்கப்புறம் வரும். மண்டை ஃபிஷ்ஷாம்மா? அந்த மண்டை ஃபிஷ் தானா?
ஆ
நில்லுங்க, இங்கே திரும்புங்க.
அம்மா, நான் இது போன்ல பார்க்கணும்.
திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க. அப்பா பாருங்க. சரிங்க சரிங்க.
பறந்து.
50 ரூபாப்பா, ஒரு ஆளுக்கு 50 ரூபாய். ஒரு ஆளுக்கு 50 ரூபாய்.
அம்மா, வண்டியில பார்த்துக்க அதேதான். ஆமா, லைன் பாம்புல இருக்க. அட எங்க? அட எங்க? அட எங்க? பாம்பு, பாம்பு. அத்தை, பாம்பு. பாம்பா என்னது?
ஈல் ஈல்.
இல்ல,
ஈல்னா அது பாம்பு மாதிரியே இருக்கும்.
அம்மா, இங்க வாங்களேன். போன்ல காமிக்குவாங்கல்ல. ப்ளூ எனக்கு பிடிச்ச கலர்.
அண்ணே அண்ணே அண்ணே, இதுக்கு போட்டோ எடுனே.
பாம்பு மீனை பாரு, பாம்பு மீன்.
ஆமா, ஈல் ஈல். அண்ணே, இவ்வளவு கை கை சுத்தக்கூடாது அண்ணே. இவ்வளவு போட்டோ எடு.
பாப்பா வரேன் பாப்பா, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், வரேன்.
ஆ, சரி சரி.
அப்பா, அங்க போய் இங்க வாங்க. அச்சா
கண்ணுக்குட்டி இங்க வா. கண்ணுக்குட்டி இங்க வா.
அச்சா, முட்டு கொடுக்கு. அத்தை, கொஞ்சம் வாங்க, முட்டு கொடுக்கு.
கண்ணுக்குட்டி அண்ணா வா. கண்ணுக்குட்டி இங்க வாம்மா. இதுல கை வச்ச மாதிரி நில்லு, மாப்பிள்ளை வரட்டும், போட்டோ எடுப்போம்.
அக்கா, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க.
அழகா இருக்கு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அத்தை, கொஞ்சம் வாங்க, முட்டு.
முத்தம் கொடுக்குதா? இந்த பாரு.
அம்மா குட்டி இருக்கு, குட்டி இருக்கு, குட்டி இருக்கு.
அண்ணே, இதுல அண்ணே, இந்த இதுல இது பிளாக்.
அழகா இருக்கு.
நீ
நீ முன்னாடி வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அக்காவுக்கு முன்னாடி வா,
நீ இதுல நில்லு. நீங்க நீ இதுல நில்லு.
அக்காவுக்கு முன்னாடி வா, இங்கே வா, இதில் இங்கே தள்ளி வா, உள்ளே போ, தள்ளி வா, தள்ளி வா. ஆ okay super. Okay let's go.
அப்பா அட்டை எங்க போங்க?
முத்தம் கொடுக்க நீ. ஐயா ஆமா,
என்னது?
முத்தம் கொடுக்குது.
எல்லாமே இருக்கு. ஆமா அப்பா எங்க போங்க? முட்டை போக்க சோமாக்கு.
போட்டோ எடு.
அட்டை கொஞ்சம் வாங்க, சோமா இருக்கலாம்.
ஆ, சோகமா இருக்கா?
சாப்பாடு இல்லாம சோமா.
சாப்பாடு இல்லாம சோகமா இருக்கே.
எதுமா சோகமாக இருக்கு?
அட்டை எங்க போங்க?
Cream fish, crayfish.
நல்லா இருக்குல்ல? ரெண்டு. அம்மா சட்டை உள்ள தொட்டு பாருங்க.
வேத்து கொட்டுது.
ரெண்டு இருக்கு.
நிறைய இருக்கு. ஐயா கண்ணுக்கு அது செய்யுமா டச் பண்ணாங்க.
அம்மா ப்ளூ கலர் குட்டி போட்டது பாரு.
ஆமா,
அப்பா எட்டி தெரிய மாட்டுது. அப்பா கொஞ்சம் வாயேன்.
என்ன முதல்ல மீன்? அண்ணே, முதல் மீன்.
ம் கட்டு.
முதல்ல உள்ள குதிக்கலாமா? அம்மா குதிக்கலாமா?
பாப்பா செல்ஃபிக்கு கை காட்டுது பாரு. பாப்பா செல்ஃபிக்கு கை காட்டுது, கை தூக்கி காட்டுது.
அம்மா குதிக்கலாமா?
ரொம்ப குளிக்க கூடாது.
குதிச்சேன்னா அவ்வளோதான், அதுக்கு இறை தான் வேற. பட்டு எட்டி பார்க்கக்கூடாது சரியா?
அப்பா பாய்.
அப்பா காட்டுறேன், கடிச்சு போடும், அது கடிச்சு போடும். ம் அதில் நின்னுங்க, அப்பா பக்கத்தில் வருவேன் சரியா? நின்னுங்க.
கண்ணாடி உள்ள தூக்கி போட்டுருவேன்.
அது கடிச்சு பிச்சு எறிஞ்சிடும் முதல்ல. இது
ஜெல்லி ஃபிஷ் தானே?
தொட்டா
ஏமா ஏமா பயப்படுங்க? அப்பா கையை பிடிச்சிங்க. ஆ இப்போ பாருங்க. ஏ இதில் விளாடக்கூடாது. இந்த மீன்கிட்ட நில்லு. பாப்பா இது கடிச்சு இதுன்றோம், இதுக்கிட்ட மட்டும் விளாடாதீங்க. போட்டு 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 ஓடி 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 ஓடி, இதுக்கிட்ட நிற்காத.
அம்மா இது வளர்த்தோம்ல.
சரி போட்டு போட்டு போட்டு, இதுக்கிட்ட நிற்காத, தொட்டிக்கிட்ட நிற்காத, கிளம்பிருங்க.
அப்பா எங்க ஜெல்லி
ஜல்லி மீனாமா?
ரொம்ப மீனா இருக்கு.
மெதுவாம்மா மெதுவாம்மா. நீயும் நீயும்
இது வந்து தலைகீழ வச்சு நிக்கு பாரு.
வரேன் வரேன் வரேன்.
கடல்ல மட்டும் இருக்க மாட்டேங்குது.
மச்சான் கண்டுபிடிச்சிருக்கா இந்த மீனு? காப்பி இல்லடா தங்கம், அம்மா எடுத்துக்கோங்க ஹேண்ட்பேக் இல்ல.
இது என்னது?
லாப்ஸ்டர், லாப்ஸ்டர்.
யோகாசனம் பண்ணு, யோகாசனம் பண்ணு.
ஆரியா தலைகீழ நிக்க பாருங்க.
போ
அண்ணே, இந்த ஸ்டார் ஃபிஷ் கிட்ட ஒரு போட்டோ எடுனே. கைவே கைவே. மிஸ் கேட்க சொல்ல ஸ்டார் ஃபிஷ் பார்த்துருக்கேன்னு சொல்லணும். என்ன நீ நில்லு. கைவே ஸ்டார் ஃபிஷ் பார்த்துருக்கியா?
பட்டு.
ஸ்டார் ஃபிஷ் இது என்ன?
அப்பா பாருங்க, மூக்கில் கையிடுங்க. ஓகே,
ஸ்டார் ஃபிஷ்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. இதில் நில்லுங்க. இல்லைங்க, அது முட்டை விடு, அதை கை வச்சிரு. அதை ஆ முன்னாடி தள்ளி போ, முன்னாடி தள்ளி போ.
முட்டை விடுதா?
பட்டு அப்பா பாரு, மூக்கில் கை வைக்காதீங்கம்மா. அப்பா பாரு. ம் தோட்டு
அம்மா, இது முட்டை விடுதா?
சங்குமா முட்டை விடுது. போ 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 போ, போயிட்டே இரு. உயிரோடு இருக்கக்கூடிய சங்கு போடுமா.
உயிரோடு இருக்கா?
அண்ணுக்குட்டி இங்க வா, இங்க பாரு, சத்தம் போடக்கூடாது.
கூட
இங்க பாரு, இதுல கைவே.
என்னது அது?
லாப்ஸ்டர்.
காலு
அந்த சைடு இப்படி நின்னு, இப்படி நின்னு, இப்படி நின்னு, இப்படி நின்னு.
இப்படி நில்லு, இப்படி அந்த கரைக்கு பார்த்து நில்லு. அங்க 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 பாரு, அங்க
இந்த கரை பார்த்துணுமா? இங்கே பார்த்து நில்லு. பட்டு முன்னாடி வா.
பட் நில்லு.
பட்டு இங்கே வா, பட்டு இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
ரிஸ்வான் இங்க வா.
எனக்கு இது பிடிக்கல.
இதை புடி. உனக்கு பிடிக்கலையா?
ஆ இதை பாரு, அதை பாரு. அப்பா பாரு.
கண்ணை கண்ணை பிடிச்சிருக்கு. ஆ
எங்கே ஃபோட்டோ எடுக்கும்போது அங்கங்கே சொறி முண்டக்கனை உருட்டாத.
கண்ணு சுடுக்கு.
பட்டு அப்பா பாரு. பட்டு let's go.
அப்பா, முட்டை விடுது, முட்டை விடுதோ?
ஆ
இல்லம்மா, அது அப்படியே சோத்துல ஒட்டிட்டு இருக்கு.
பட்டு
அப்பா, அப்பா, என்ன தூக்கி காமிங்க.
என்னம்மா? ம் என்னம்மா?
என்ன சால வச்சுட்டு
பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா?
ஆ
Let's go, let's Goa.
Eel eel
ஏய்
அண்ணே, ஈல் பாரு.
பட்டு பட்டு அப்பா கிட்ட நில்லு.
ஈல் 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 ஃபிஷ் பாரு, ஈல்.
அப்பா தெரிய மாட்டேங்குது.
வாங்க. கரண்ட் அடிக்கக்கூடிய மீனுமா இது? கரண்ட் அடிக்கும்.
கரண்ட் இருக்குமா?
ஆமாம், இது கரண்ட் அடிக்கும்.
ஆமா, தொட்டா என்ன ஆகும்?
ஆ ஷாக் அடிக்குமா தொட்டா இது?
அப்படியே கரண்ட் போயிருமா?
ஆமாம், எவ்வளோ பெரிய மீன்
சார்கோல, சார்கோல இதுதானே விடும். சார்கோல அதுதானே.
பட்டுக்குள்ள சூப்பராக இருந்துச்சா?
அடே கிராப். ம்
என்னது
நண்டு.
இல்ல, நண்டு பெருசா இருக்குல்ல.
நண்டு பத்தியாம்மா?
ஆமா,
கை வை, கை வை. அண்ணே இல்ல, அண்ணே கை வை, கை வைக்க.
இதுவும் யோகாசனம் எடுத்துட்டு இருக்கு. இரு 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 வரேன். பட்டு நில்லுங்க அப்படி. பட்டு பட்டு ஸ்ட்ரேட்டாக நில்லுங்க, ஸ்ட்ரேட்டாக நில்லுங்க.
கண்ணுக்குட்டி கண் நில்லு,
ஆ
கண்ணுக்குட்டி இங்க பாரு, மாமனை பாரு.
ம், போட்டு.
அம்மா, ஒரு நாள் இந்த புள்ளி ஃபிஷ் தானே வாங்கினோம்.
ஆ.
வெட்ட முடியாம லாஸ்ட் வெட்டு.
அன்னொரு ஃபிஷ் இருக்கு பாரு, முள் மாதிரி. ஆமா, என்ன போகுது பாரு ஃப்ரண்ட்ல, ஃப்ரண்ட்ல.
அப்பா, என்னென்ன நண்டு இருக்குடா?
இல்ல, அது நீ தொட போறீங்க, அது
என்னதும்மா?
அப்பா, என்னென்ன நண்டு இருக்குங்களா?
பந்து மாதிரி ஆயிரும்.
ஆமாம், அங்கே நண்டு இருக்குமா? அப்படியே முன்னாடி போட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம், சரியா?
புக்ல இருக்கு பாரு, என்ன
ம், சொல்லுங்கள். அதுக்கு என்ன சொல்லுங்கள்? முன்னாடி போ, முன்னாடி போய் சொல்லுங்கள்.
முள் மாதிரி இருக்குல்ல,
அப்பா நிற்கேன்.
பந்து மாதிரி ஆயிரும்.
ஆமா, நான் பார்த்துக்கிட்டேன். இது ஒண்ணு
அங்க அடிக்க கூடாது.
உயிரோட இருக்காங்க. தண்ணிலேயே போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா.
கொஞ்சம் சைடு வரீங்களா? கொஞ்சம் சைடு வந்தால் போதும்.
கிராப். அண்ணே, இவ்வளவு ஒரு போட்டோ அப்படி திரும்பி அங்க வாரியோ.
என்னம்மா? இரு, வரேன். ம்
ஸ்னேக்மா.
ம்.
ரெண்டு அப்பா, தூக்கி காமிங்க.
பட்டு என்னம்மா?
தூக்கி காமிங்க.
தூக்கி காட்டணுமாம்மா?
அண்ணே, என்ன
ம், நண்டு மண்ணுக்குள்ளே இருக்கு பார்த்தியா?
ம்.
பார்த்தியா?
ஆமா.
பயமாக இருக்கா?
அது என்னது?
இது மண் செத்து போச்சு.
சாவல.
செத்து போச்சு.
ஷ்ரிம்ப்பு.
அது செத்து போச்சு பேர் தலைகீழ கிடக்கு.
ஷ்ரிம்புனே, அது உடம்பு அப்படிதான் இருக்கும். அடிக்காத அக்காவை.
செத்து போச்சு.
ஆனா இந்த கரைக்கு வானே, நான் இவ்வளவு இவ கை வைக்க இவ்வளவு ஒரு போட்டோ.
ஆமா, எங்க இருக்கு?
இங்க இது ஒரு ஈலு.
ஆனா இங்க பாரு, செத்து போச்சு, இங்க பாரு.
ஆ ஆ ஆ.
அது அப்படிதான் இருக்கும்.
ஓட உடிச்சிட்டு இருக்கோம்.
இல்லை, போட்டு போமா.
என்ன பாரு, என்ன பாரு அண்ணா, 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 போ. இல்லைங்க பாரு, கை வை.
போ.